ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவாதிரை களி தாங்க. இதில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம இந்த திருவாதிரைக்கு இந்த மாதிரி களியை செஞ்சு அசத்துங்க. இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் கூட இங்கே பாருங்கள், ஒட்டவே இல்லை, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இப்போ நான் பச்சரிசியை வந்து நல்லா அலசிட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிறேங்க. ஏன்னா அதில் டஸ்ட்டு தூசி எல்லாம் இருக்கும். அதனால நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம உணர விட்டு இந்த மாதிரி எடுத்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு அரை கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இப்போது இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கா கப்பு, அதுக்கு கொஞ்சம் கம்மியாகவே நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பும் அரிசியும் நல்லா வறுபட்டு வரணுங்க. இப்போது அரிசியும் பருப்பும் வறுத்துட்ருக்கோம். எந்த அளவுக்கு வறுக்கணும் அப்படின்னா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா லைட்டாக செவந்து வரணும், அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கிறதுனால ஓகே தான், லோ ஃப்ளேமில். ஆனால் கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக செவந்து வந்தால் போதுங்க, அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மூணு ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோங்க. நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப அரைக்காமல் விட்டிங்கன்னா கொஞ்சம் வேக லேட் ஆகும். நல்லா நைஸாக ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ அரை கப்பு ரைஸு ஒரு கா கப்பு பருப்பு சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து ஒரு நாலு கப்பு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் ஒரு கப்பு மொத்தத்துக்கு அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒரு கப்பு வருது அப்படின்னா நீங்கள் ஆறு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒன்றுக்கு ஆறு அப்படிங்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போது தண்ணியை இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடலாங்க ஃபஸ்ட்டு. இப்போ த நல்லா என் தண்ணி வந்து சூடாயிருச்சுங்க, கொதிக்க போகுது. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து வெல்லத்தை எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு இனிப்பு எந்தளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து அரை கப் ரைஸு கா கப்பு வந்து பருப்பு எடுத்துருக்கிறதுனால நான் ஒரு கப்பு வந்து வெல்லம் சேர்த்துருக்கோம். இன்னும் உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இன்னும் ஒரு அரை கப்பு வந்து வெல்லம் சேர்த்து எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும்.
இப்போ ஒரு கப் ரைஸ் அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு கப் வெல்லம் தேவைப்படும், அந்த மெஷர்மெண்ட்டுங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி வச்சதை இந்த மாதிரி கரண்டி விடாமல் கிளறி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், கட்டி விழுகாமல் இருக்குங்க. லைட்டாக போட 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 கரண்டியில் இப்படி தொலவி தொலவி விடணுங்க. இதை நல்லா தொலவி விட்டுக்கோங்க. லைட்டாக கட்டி பட்டாலும் கரைஞ்சி வந்துடுங்க. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் தாங்க வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சா இது நல்லா இதாகாமல் போயிடும், அடி பிடிக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடணுங்க. அப்போ தான் இந்த அரிசியும் பருப்பும் நல்லா வேக விட்டுரும் வேக விடணும். நீங்கள் மிக்சியில் எந்தளவுக்கு அடித்து எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு கொஞ்சம் வேகமாக உங்களுக்கு குக்காகி வரும். அதனால் கொஞ்சம் நல்லாவே அடித்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்போ இது நல்லா வெந்துட்டுருக்கட்டும். லோ ஃப்ளேமில் தாங்க வச்சு வேக வைக்கிறேன். ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் போல் ஆகுதுங்க. இப்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அப்பப்போ கரண்டியில் கிளறி கிளறி விட்டுக்கோங்க, உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டேங்க. இதை கொஞ்சம் நேரம் மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே வேக விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே பாருங்கள், நல்லா மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ரொம்ப நேரம் விடக்கூடாது. நம்ம அப்பப்போ நம்ம இந்த மாதிரி எடுத்து எடுத்து த கிளறி விட்டுக்கணும். இப்போ வந்து நான் நெய் ஊற்றிக்கிறேங்க. நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் நம்ம நெய்யில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா காஞ்சோடனே நான் வந்து முந்திரியும் திராட்சையும் போட்டுக்கிறேங்க. திராட்சையும் முந்திரியும் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வரக்குள்ளே நம்ம தேங்காயும் போட்டுக்கலாம். சேர்த்து எல்லாமே ஒரே தான் நெய்யில் வதக்கி எடுத்துக்கலாங்க. மூணையும் ஒன்றா போட்டு வதக்கலாம். இப்போ நெய்யில் வதக்கின தேங்காய், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் போட்டு நம்ம அதில் கொட்ட போகிறோம். திருவாதிரை களியில் கொட்ட போகிறோம். இப்போது இது ரெண்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொட்டிடலாம். இந்த களி வந்து நல்லா சூப்பராக தயாராகி வந்துருச்சு. லாஸ்ட்டாக நம்ம இதை விட்டுடலாம். இதை கொட்டினதுக்கப்புறம் இதை நல்லா கல கிளறிக்கோங்க.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம லைட்டாக கிளறி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பு லோ ஃப்ளேமில் தாங்க இருக்குது. லோ ஃப்ளேம் தாங்க வச்சு பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நமக்கு அடி பிடிக்கிற சான்ஸ் இருக்குது. இப்போ இந்த களி வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க லாஸ்ட்டாக. அப்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அவ்வளோதான். இது ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான திருவாதிரை களி ரெடிங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட ஒட்டலைங்க கரண்டியில், அந்தளவுக்கு நல்லா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. சூப்பரான திருவாதிரை களி ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இலையில கூட கொஞ்சம் கூட ஒட்டலைங்க, அந்தளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க.